Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். தேரடி ரயில்வே பாலத்தின் கீழே வீணாகும் குடிநீர் கண்டும் காணாத நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கப்படுமா என பொதுமக்கள் வேதனை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்கு உட்பட்ட இடத்தில் வெயில் காலத்திலும் தேங்கி நிற்கும் குடி தண்ணீர். பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள குடிநீர் ராட்சத தொட்டியில் இருந்து பொன்னேரி நகராட்சியில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் இக்குடிநீர் தொட்டியிலிருந்து தினசரி தண்ணீர் செல்லுகிறது. அதில் ஒரு பகுதியாக தேரடி ரயில்வே பாலத்தின் கீழ் செல்லக்கூடிய தண்ணீர் பைப் லைனிலிருந்து பல மாதமாக குடித்தண்ணீர் கசிந்து வீணாகி வருகிறது. இவற்றை நகராட்சி நிர்வாகம் கண்டும் காணாமல் இருப்பது வேதனை அளிக்கிறது என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. குடித்தண்ணீர் இல்லாத பகுதிகளில் பல மைல்கள் சென்றும் தண்ணீர் கிடைக்காத அவலம் உள்ள நிலையில் இதுபோன்று பொதுமக்கள் அன்றாட பயன்படுத்தப்படும் சாலைகளில் குடிநீர் வீணாகும் அவலம் காண்போரை வேதனை அளிக்கிறது. உடனடியாக பொன்னேரி நகராட்சி ஆணையர் வீணாகும் குடிநீரை பாதுகாப்பாரா என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.